இந்த ஒரு உணவே உங்களோட உடல் பருமனையும் சர்க்கரை நோயும் குறைக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமா. ஒரு ஹெல்த்தி வெயிட்டுக்காகவும் டயபெட்டிஸ்க்கான டிப்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இப்போ என் கையில வச்சிருக்க இந்த ஒரு உணவு கரெக்டான அளவுல எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா டயபெட்டிஸ் ஈஸியா குறையும். வெயிட் லாஸுக்கு தேவையான ஃபைபர் இதெல்லாம் ரொம்ப நிறையாவே இருக்கு. அதோட சேர்த்து கிளைசெமிக் இண்டெக்ஸ்னா என்ன தெரியுமா? அதாவது ஒரு உணவை நம்ம சாப்பிடும் பொழுது எவ்வளவு சர்க்கரை அதிகமாகுதுங்கிறதான் கிளைசெமிக் இண்டெக்ஸ். அது இந்த உணவுல ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. இதை காலையில ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே போதும், நமக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ல இருந்து சுகரை குறைக்கக்கூடிய இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வரைக்கும் கிடைக்குது. அப்படி என்ன உணவு தானே நீங்க பாக்குறீங்க? நாவல் பழம். நான் சின்ன பையனா இருந்தப்ப முக்கத்துக்கு முக்கம் வித்தது இன்னைக்கு நினைச்சா கூட கிடைக்காத ஒரு பழமா மாறிடுச்சு. இதனால நம்ம உடம்புக்கு என்ன பெனிஃபிட்ஸ், இது எப்படி சுகரை குறைக்குது, இதுல பழத்தை எடுத்துக்கணுமா இல்ல அதோட விதையை அரைச்சு சாப்பிடணுமா, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல மறக்காம ஃப்ரூட்னு டைப் பண்ணுங்க. நானே உங்களுக்கு பர்சனலா டிஎம் பண்றேன்.
யாரோ யார் இவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார், ஆளும் வேறிவனோ அதை அசைத்து.